வெய்ய காலங்களில் கோழிகளுக்கு மற்றும் இளம் குஞ்சுகளுக்கு நம்ம ஏற்படுற சளி பிரச்சனைக்கு ஒரு முழுமையான தீர்வுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த டேப்லெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கணும். எல்லா பண்ணையாளர்களும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டேப்லெட் வச்சுருக்கணும். அது என்ன டேப்லெட்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோல்டாக்ட்டு amoxicillin two fifty cetirizine dexa அப்படிங்கிற டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வச்சுருக்கணும். அது வந்து நம்ம எப்படி அந்த இளம் குஞ்சுகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளம் குஞ்சுகளுக்கு நம்ம டேரெக்டாக வந்து அந்த குஞ்சுகளுக்கு ஒவ்வொரு குஞ்சுகளுக்கும் நம்ம டேரெக்டாக வாயில் பிடிச்சி நம்மளால் கொடுக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு குஞ்சுகளுக்கு ஒரு செட்டு அப்படிங்கிற சதவீதத்தில் நீங்கள் குடிக்கிற தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா கலந்து வச்சிடணும். இது போக பெரிய கோழிகளுக்கு வந்து சளி பிரச்சனை இருக்கிறப்ப என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோழிக்கு ஒரு செட்டு, அதாவது நாலு டேப்லெட்டு சேர்ந்து ஒரு செட்டை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த ஒரு கோழிக்கு நீங்கள் கொடுத்துடணும். ஃபீவர் இருந்தால் மட்டும் டோலோ டேப்லெட் கலந்து வைங்க. இது போக பெரிய கோழிகளுக்கு டேப்லெட் மட்டும் இல்லாமல் ஜென்டாமைசின் டெக்ஸாலேப் அப்படிங்கிற இன்ஜெக்ஷன் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கிற கோழிகளுக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா point five M L plus point five M L injection பண்ணலாம். டேப்லெட் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கொடுக்கலாம். இன்ஜெக்ஷன் ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் போடணும். ரெண்டு நாள் பயன்படுத்திட்டு வாங்க, ரிசல்ட் ரொம்ப பெஸ்ட்.